நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம். We're going to have the prayer of invocation by our senior pastor, Assemblies of God, Anna Nagar, Pastor Abraham Thomas, to please come forward and offer the prayer of invocation. இந்த மாலை நேரத்தின் கூட்டத்தை ஜெபத்தோடு தொடங்கி வைக்க அன்பு போதகரை வரவேற்கிறோம்.
ஆச்சரியமானவைகளை செய்பவரும் அதிசயங்களை நடப்பிக்கிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, நீர் கிருபையாய் தந்த இந்த புதிய ஆண்டுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதுவரை கண்டிராத உம்முடைய மகிமையை காணவும், உம்முடைய வல்லமையை அனுபவிக்கவும், உம்முடைய நன்மை இந்த தேசத்தில் பரவுவதற்கு ஆண்டவரே நீர் தரும் வாய்ப்பை கண்டு கர்த்தரை துதிக்கவும், ஆண்டின் ஆரம்பத்திலே நீர் தந்த இந்த ஜெப நேரத்திற்காக உம்மை நோக்கி ஒருமித்து தொடும் இந்த உன்னத நேரத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் இங்கு இருப்பதை விட உம்முடைய மகிமையின் பிரசன்னம் இந்த இடம் முழுவதையும் நிரப்பி இருப்பதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் தேசத்தின் மேல் இரக்கம் வைத்து முதல் நூற்றாண்டிலேயே உம்முடைய ஆண்டவரை அடியானை அனுப்பினவர் இந்த ஆண்டில் கர்த்தாவே மகத்துவமான உம்முடைய செயலை, வாழ்க்கையை மாற்றும் உம்முடைய அற்புதத்தை, தேசத்திற்கு விடுதலையும் சமாதானத்தையும் தரும் உம்முடைய ஒப்பற்ற கிருபையை, நீர் மட்டுமே தரக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்கள் தேசம் காண்பதற்காக ஜெபிக்க வந்து நிற்கிறோம், மன்றாட வந்து நிற்கிறோம், திருமுகத்தை நோக்கி பார்க்க வந்து நிற்கிறோம். எங்களை கவனிக்க எங்கள் நடுவில் இறங்கி இருக்கும் எங்கள் தேவனே ஆண்டவரே, இன்று மாலையிலும் இந்த ஆராதனை முழுவதிலும் உம்முடைய சமூகம் வல்லமையாக, நெருக்கமாக, நிறைவாக இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். பாடல்கள், செய்திகள், ஜெபங்கள் அனைத்திலும் நீர் ஆண்டவரே உம்முடைய ஆவியினால் ஏவப்பட்டு உமக்கு நேராக ஏறெடுக்கப்பட இங்கு வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களையும் ஒருமுகப்படுத்துவீராக. தேவாவியின் கிருபை இந்த இடம் முழுவதையும் நிரப்பி இருப்பதாக. உம்முடைய பிரசன்னத்தின் மகத்துவம் இருதயங்களை ஆட்கொள்ளட்டும். அற்புதங்கள் இன்றைக்கு நடைபெறுவதாக. இங்கு நாங்கள் ஜெபிக்கும் போது எங்கள் பட்டணத்திற்குள் அற்புதம் நடப்பதாக. எங்கள் தேசத்தின் ஒவ்வொரு மாநிலத்திலும் உம்முடைய அற்புத வல்லமை கடந்து செல்ல கேட்கிறோம். நீர் ஜீவனுள்ள தேவனாக, படைத்த ஆண்டவராக, ஒருவரே மனுக்குல இரட்சகராக உம்மை வெளிப்படுத்த தெரிந்து கொண்ட இந்த ஆண்டின் வாய்ப்புக்காக ஸ்தோத்திரம். அனைத்திலும் உமக்கே மகிமை தருகிறோம். உம்முடைய கிருபையினால் நிறைத்துக் கொள்ளும். இயேசுவின் இணையற்ற நாமத்தில் மன்றாடி கெஞ்சுகிறோம் மகிமையின் பிதாவே, ஆமென்.